புயல் எச்சரிக்கையால் பிச்சாவரம் சுற்றுலா மையம் படகு குழாம் மூடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்ய பிச்சாவரம் செல்வதை தவிர்க்க அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. பிச்சாவரம் சுற்றுலா தலம் மூடப்பட்டிருக்கிறது. புயல் கடக்கும் வரை பிச்சாவரம் சுற்றுலா மையம் தற்காலிகமாக மூடல் என்றும் கடலூர் ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.